இருந்து சென்னை திரும்பியவர் இங்கே பேசிய நிர்மலா நடராஜன் எப்படி அமெரிக்காவிலிருந்து ஒரு வாரத்திற்கு முன்னால் திரும்பினாரோ அதை போல அவரும் அங்கிருந்து வந்தவுடன் நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த வயதிலும் இங்கு வந்து பெருமைப்படுத்தி இருக்கின்றார். இவர்களை போன்றவிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கல்லூரி மீது அவர்கள் வைத்திருந்த பற்று, மாணவர்களாகிய நம் மீது கொண்டிருந்த அன்பு இன்றைக்கு அழைத்து வந்திருக்கிறது. அதன் பொருட்டு அவர் வந்திருக்கின்றார் இவ்வளவு தூரம். சில நிமிடங்கள் உங்களோடு உரையாற்றுவார். அமைதி காத்து அவருடைய ஆழமான உரையினை கேட்க நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பெரும் மரியாதைக்குரிய பிரதீப் குமார் ஐ ஏ எஸ் அவர்கள் துடிப்பான இளைஞர். அவர் திருச்சியிலே ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் சீரிய பணிகள் வேகமாக நடைபோடுகின்றது. அதிகாரிகள் என்பவர்கள் ஆட்சி நடத்துபவர்களுக்கு ஈடாக ஓடி வருகின்ற, கொஞ்சம் இருங்க ஐயா கிருஷ்ணகோபால் சும்மா இருங்க. ஆட்சி நடத்துகிறவர்களுக்கு ஈடாக ஓடி வருகின்ற குதிரை குதிரைகள் என்று சொல்வார்கள். அதிலும் பந்தய குதிரை போல், இது கலைஞர் சொன்ன வார்த்தைகள். அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு ஈடாக ஓடி வர வேண்டிய குதிரைகளைப் போல என்று. இவர் பந்தய குதிரையைப் போல இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். நமக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு உடல்நலம் குன்றியிருக்கிறது. இருந்த போதிலும் நம்முடைய அன்பிற்காக இப்பொழுது நம்மிடையே வந்திருக்கின்றார். அவரை சில நிமிடங்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். களத்திலே சிக்கி தவித்த போது அவர்களை மீட்பதற்காக தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழுவினை நியமித்தார். என்னுடைய தலைமையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும், அதே போல ஐ ஏ எஸ் அதிகாரிகள் குழு ஒன்றும் ஆறு பேர் கொண்ட திறமையான அதிகாரிகளை எங்களோடு துணைக்கு அனுப்பினார்கள். வெளிநாட்டிலே சிக்கி தவித்த ரெண்டாயிரத்தி சொச்சம் மாணவர்களையும் பத்திரமாக கடைசி மாணவன் வரை மீட்டதற்கு அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்தவர் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் அங்கு டெல்லி வந்திருந்த போதுதான் அவருடைய தந்தைக்கு இப்போது செந்தமிழ் செல்வனுக்கு சொன்னதைப் போல ஒரு நிகழ்வு நடந்தது. அதனால் இடையில் கொஞ்சம் இடைவெளி இருந்தாலும் பின்னர் மீண்டும் வந்து இணைந்து அந்த மீட்பு பணியினை வெற்றிகரமாக நடத்திய அவருடைய திறமையை நான் அருகே இருந்து பார்த்தவன். இருந்து சென்னை திரும்பியவர் இங்கே பேசிய நிர்மலா நடராஜன் எப்படி அமெரிக்காவிலிருந்து ஒரு வாரத்திற்கு முன்னால் திரும்பினாரோ அதை போல அவரும் அங்கிருந்து வந்தவுடன் நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த வயதிலும் இங்கு வந்து பெருமைப்படுத்தி இருக்கின்றார்.
இவர்களை போன்றவிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கல்லூரி மீது அவர்கள் வைத்திருந்த பற்று, மாணவர்களாகிய நம் மீது கொண்டிருந்த அன்பு இன்றைக்கு அழைத்து வந்திருக்கிறது. அதன் பொருட்டு அவர் வந்திருக்கின்றார் இவ்வளவு தூரம். சில நிமிடங்கள் உங்களோடு உரையாற்றுவார். அமைதி காத்து அவருடைய ஆழமான உரையினை கேட்க நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மரியாதைக்குரிய பிரதீப் குமார் ஐஏஎஸ் அவர்கள் துடிப்பான இளைஞர். அவர் திருச்சியிலே ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் சீரிய பணிகள் வேகமாக நடைபோடுகின்றது. அதிகாரிகள் என்பவர்கள் ஆட்சி நடத்துபவர்களுக்கு ஈடாக ஓடி வருகின்ற, கொஞ்சம் இருங்க ஐயா கிருஷ்ணகோபால் சும்மா, ஆட்சி நடத்துகிறவர்களுக்கு ஈடாக ஓடி வருகின்ற குதிரை குதிரைகள் என்று சொல்வார்கள். அதிலும் பந்தய குதிரை போல், இது கலைஞர் சொன்ன வார்த்தைகள். அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு ஈடாக ஓடி வர வேண்டிய குதிரைகளைப் போல என்று. இவர் பந்தய குதிரையைப் போல இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். நமக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு உடல்நலம் குன்றியிருக்கிறது. இருந்த போதிலும் நம்முடைய அன்பிற்காக இப்பொழுது நம்மிடையே வந்திருக்கின்றார். அவரை சில நிமிடங்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். களத்திலே சிக்கி தவித்த போது அவர்களை மீட்பதற்காக தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழுவினை நியமித்தார். என்னுடைய தலைமையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும், அதே போல ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு ஒன்றும் ஆறு பேர் கொண்ட திறமையான அதிகாரிகளை எங்களோடு துணைக்கு அனுப்பினார்கள். வெளிநாட்டிலே சிக்கி தவித்த ரெண்டாயிரத்தி சொச்சம் மாணவர்களையும் பத்திரமாக கடைசி மாணவன் வரை மீட்டதற்கு அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்தவர் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் அங்கு டெல்லி வந்திருந்த போதுதான் அவருடைய தந்தைக்கு இப்போது செந்தமிழ் செல்வனுக்கு சொன்னதைப் போல ஒரு நிகழ்வு நடந்தது. அதனால் இடையில் கொஞ்சம் இடைவெளி இருந்தாலும் பின்னர் மீண்டும் வந்து இணைந்து அந்த மீட்பு பணியினை வெற்றிகரமாக நடத்திய அவருடைய திறமையை நான் அருகே இருந்து பார்த்தவன்.
ஓகே, நீங்க நண்பா, எனக்கு பாடும் போது ஒரு உற்சாகம் இருக்கு. அதே நேரத்துல அதே நேரத்துல ஃபேன்ல கை வச்சாங்க, தயவுசெய்து உட்காருங்க. ஆஃப் பண்ணிருங்க, உட்காருங்க நீங்க.
அன்பார்ந்த மாணவர்களே, மலர் கொத்து எடுத்து மரியாதை செலுத்துவார். அதை போல அதை போல.
நினைவு பரிசு. ஏப்பா பரிசு இருக்கா? எடுத்து வா, எடுத்து வா. ஏய் சால்வ எல்லாம் ஆறு இருக்கா? எல்லாருக்கும் இருக்குல்ல? பிசிக்ஸ் மேடைக்கு வரவும். கவிதை போ. பைரவி பிரதீப் போ. இது யாரு வந்திருக்கா? காயத்ரிங்க. நேரம் இல்ல. திரும்ப பாப்பா முகிலன் பா. அடுத்து காயத்ரி பைரவி. என்ன பேரு? திவ்யா. கவிதை போட்டியில் திவ்யா போங்க. செகண்ட் இயர் எம்எஸ்சி சுவாலஜி மாணவர் பிரதீப் கவிதை போட்டியில்.
தந்தை பெரியார் கல்லூரியில் முன்னாள் மாணவர்களுடைய சங்கத்தினுடைய இருபதாம் ஆண்டு விழாவும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழாவையும் மிகச் சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர், பின்னாளில் முதல்வராக பொறுப்பேற்றிருந்த பேராசிரியர் செல்லப்பா அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்து மிகச் சிறப்பாக இதை தொய்வில்லாமல் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய தம்பி செந்தில்ராஜன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற செல்லபாண்டியன் அவர்களே, செந்தமிழ் செல்வன் அவர்களே, ராஜேந்திர சோழன் அவர்களே, உரையாற்றிவிட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற பெரும் மரியாதைக்குரிய தமிழ் திரையுலகில் பிரகாசித்திருந்தாலும் இந்தியா முழுவதும் கட்ட ஐயா சத்யராஜ் அவர்களே, நான் அவரை ஐயா என்று அழைப்பதற்கு காரணம், கழகத்திலோ திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்புகளிலோ அவர் உறுப்பினர் இல்லை என்றாலும் Periyar சொன்னதை அப்படியே உள்வாங்கி அதன் வழி நடக்கிறவர் என்கிற போது அவரை ஐயா என்று அழைப்பதில் தவறில்லை. இன்றைய மதிப்பிற்கு ஒரு கோடி ரூபாய். ஆனால் இதை தொடர்ந்து நாங்கள் பராமரித்துக் கொண்டிருக்கிறோம். பேராசிரியர் அன்பழகன் வந்து இதை திறந்து வைத்தார்கள். வெளியே இருக்கிற Periyar சிலை முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய சொந்த செலவிலே நிறுவியது. ஆறு அடி ஆறரை அடி உயரம். இந்த பக்கத்திலே ஒரு சின்ன சிலை, மார்பளவு சிலை இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் இங்கே படித்துக் கொண்டிருந்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்து திறந்து வைத்த சிலை அது. அந்த சிலையும் இப்பொழுது நாங்கள் தான் புதுப்பித்திருக்கிறோம். ரொம்ப நாட்களாக அது வெறும் பொம்மையாகவே சில பேர் அதை கருதி கொண்டிருந்தார்கள். இந்த மனிதன் இல்லை என்றால் நாம் இல்லை, இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற கல்வி இல்லை, உயர்வு இல்லை என்று உணர்கிற போது அவருக்கு எப்படியெல்லாம் சிறப்பு சேர்க்க வேண்டும் என்ற உணர்வு எங்களுக்கெல்லாம் நிறைய வரும், வந்து கொண்டே இருக்கும். இந்த கல்லூரியினுடைய கட்டடங்களை இந்த நிகழ்ச்சியின் பொருட்டு நாங்கள் சீரமைத்திருக்கிறோம். அதையெல்லாம் இப்போது இங்கிருப்பவர்களுக்கு தெரியும். நான் அவருக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். எல்லோருக்கும் பல வேலைகள் இருந்தாலும் கூட இந்த கல்லூரிக்கு வருவதும் இங்கே எங்கள் நேரத்தை செலவழிப்பதும் இந்த கல்லூரியின் வளர்ச்சியில் அக்கறை காட்டுவதுமாக இது எங்கள் உணர்வோடு ஒன்றுவிட்டது. சற்றேறக்குறைய நாங்கள் இங்கே உள்ளே நுழைந்து ஐம்பது ஆண்டுகள். சில மாணவர்கள் இப்போது படிக்கிறவர்கள் ரெண்டு தினங்களுக்கு முன்னால் இதனுடைய பணிகளை பார்ப்பதற்காக வந்தபோது நீங்கள் எப்போது படித்தீர்கள் என்றார்கள். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், நாங்கள் இந்த கல்லூரிக்குள் காலடி வைத்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகின்றன என்று சொன்னோம். அப்போதெல்லாம் பேருந்து கிடையாது, உணவு விடுதி கிடையாது. யோ என்ன கல்லூரியிலே எதுவும் கட்டடங்களே கிடையாது என்ற நிலையில் நாங்கள் எல்லாம் படித்து ஆளாகி, நான் எம்ஏ இங்கே படிக்கிற போதுதான் மிசா சட்டத்தில் கைதானது. அந்த கட்டடம் கூட பழமை அடைந்திருந்தது, இப்போது புதுப்பித்திருக்கிறோம். அங்கு வைத்துதான், அதாவது சிறைச்சாலைக்கு போனால் இது ராஜாஜி இருந்த சிறை அறை என்று பாதுகாத்து வைத்திருப்பார்கள், இது கலைஞர் அறையாக இருந்தது என்று, அண்ணா இருந்த சிறை என்று சில அறைகளுக்கு தனியாக வைத்திருப்பார்கள். அதெல்லாம் உள்ள போன எங்களுக்கு தான் தெரியும், அந்த அறைகளை காட்டுவார்கள். அது மாதிரி இந்த கல்லூரியில் இந்த இடத்தில் தான் என்னை காவலர்கள் கைது செய்ய வந்தார்கள் என்று நான் பலரிடம் காட்டி, அது சிதிலமடைந்திருந்த நிலையில் மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை புதுப்பிப்பதற்கு உறுதி தந்திருக்கின்றார். இப்பொழுது வண்ணம் தீட்டி அது புது பொலிவு பெற்றிருக்கிறது. அந்த படத்தை கூட காலையில் நான் ஐயா சத்யராஜாவிடம் காட்டினேன். இப்போது நான் சொல்ல வருவதே ஒன்றுதான். இந்த எழுச்சி இன்றைக்கு காண்கிறோம் அல்லவா, இதற்காக நாங்கள் காத்திருந்தது எத்தனை ஆண்டுகள் தெரியுமா? இன்றைக்கு பதிவாகி இருக்கிற முன்னாள் மாணவர்கள் எண்ணிக்கை மட்டும் ஐநூத்தி ஐம்பது. முன்னாள் மாணவர்கள் என்று சொன்னால் தேடுவது சிரமம், அவர்களை ஒருங்கிணைப்பது சிரமம், ஒரு இடத்திற்கு கொண்டு வருவது சிரமம். யார் எங்கு இருக்கிறார்கள், என்ன நிலையில் இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தேடி கண்டுபிடிப்பதே ரொம்ப சிரமம். எங்களை பொறுத்தவரை இது உணர்ச்சி பூர்வமான நிகழ்ச்சி. சில பேர் தீபாவளி என்பார்கள், சில பேர் வேறு சில நிகழ்வுகளை சொல்வார்கள். இங்கே படித்த எங்களுக்கு இந்த சங்கமம் நாள்தான், Periyar பிறந்த நாள் தான் உண்மையான விழா. அந்த விழாவிற்காகவே காத்திருப்போம். அதை ஒருங்கிணைந்து நாங்கள் செயல்படுத்துவோம். அதற்கு உடன் நின்ற தோழர்கள் நிறைய பெயர்கள் இருக்கின்றன, நான் பின்னாளில் சொல்கின்றேன். பல பேர் பல இடங்களில், இன்னும் சொல்ல போனோம்னால் எங்களோடு படித்த பல பேர் இன்றைக்கு உயிரோடு இல்லை. யார் யாரெல்லாம் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு காரணமாக இந்த வளாகத்தில் வலம் வந்தார்களோ அதில் பல பேர் இல்லை. இங்கே வருகிற போது அந்த நினைவுகளும் எங்களுடைய நெஞ்சத்தில் இருக்கும். எல்லோருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். நம்மோடு இருந்த நண்பன் அவன் இன்றைக்கு இல்லையே என்ற அந்த ஏக்கம். இந்த எழுச்சி என்று சொன்னதற்கு காரணம் ரெண்டு நிகழ்வுகளை நான் சொல்கிறேன். இந்த கல்லூரியை கட்டுவதற்கு பணம் கொடுத்தது Periyar, கட்டுவதற்கு இடம் கொடுத்தவர் Periyar. இந்த கல்லூரியை திறப்பு விழா நடைபெறுகிறது. முதலமைச்சராக பக்தவச்சலம் வந்திருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் இதற்கு அடிக்கல் நாட்ட பொன்னார் அந்த வேலைகளுக்கு என்று முதலமைச்சர் வருகிற போது பெரியாருக்கு மேடையில் இடம் தரவில்லை, கீழே உட்கார வைத்திருந்தார்கள், புரோட்டோகால் என்று சொல்லி. அப்போது உடனிருந்த தோழர்கள் எல்லாம், என்னய்யா பணம் நீங்க கொடுத்தீங்க, உங்களை கீழே உட்காத்தி வச்சிருக்காங்களே, இப்படி தடியை ஊனிக்கிட்டே குனிஞ்சுக்கிட்டே, இவங்க மேடையில இடம் கொடுப்பாங்கன்னா ஐயா பணம் கொடுத்தேன், இந்த பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும்னு ஆகிற கொடுத்தேன்.
இரண்டாவது நிகழ்ச்சி, நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற வள்ளுவர் கோட்டத்தை கலைஞர் பார்த்து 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 வடிவமைத்தார். அந்த இடத்திற்கு தினந்தோறும் கோட்டையிலிருந்து அங்குதான் போவார், படத்தை வரைந்து கொடுப்பார். எது எப்படி இருக்க வேண்டும், கலை நுணுக்கத்தோடு அந்த திருவாரூர் தேரை போல இருக்க வேண்டும், வரலாற்று சின்னங்கள், ஒவ்வொரு குறளும் விளக்கமும் இப்படியெல்லாம் கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனால் அது திறக்கப்படுவதற்கு முன்னால் ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. திறப்பு விழா நடைபெறுகிற போது அவருக்கு ஒரு அழைப்புதழ் அனுப்பினார்கள். அழைப்புதழில் பதிமூணாவது வரிசையில் அவருக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. யார் அந்த கோட்டம் உருவாவதற்கு காரணமோ அவர் அதன் திறப்பு விழா என்பது ஒரு மரியாதைக்காக கூட அழைக்காமல் பதிமூணாவது வரிசையில் இடம் கொடுத்திருந்தார். கலைஞர் அந்த விழாவிற்கு செல்லவில்லை. ஆனால் கடிதம் எழுதினார் முரசொலியில், உடன்பிறப்பு மடலில். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பிரிந்து அந்த பெண்ணுக்கு எங்கோ திருமணம் நடைபெறுகிற போது உள்ளே செல்ல முடியாத நிலையில் வேயப்பட்டிருக்கிற அந்த கீற்று ஓலையின் வழியாக தன் மகளின் திருமணத்தை பார்ப்பது போல நான் மாடியிலே உட்கார்ந்து மணக்கண்ணில் வள்ளுவர் கோட்டம் திறப்பதை பார்த்து ரசிக்கிறேன் என்று எழுதியதோடு நிற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பதிமூணு ஆண்டுகள் கழித்து வெற்றி பெற்றவுடன் முதலமைச்சர் பொறுப்பினை அந்த வள்ளுவர் கோட்டத்தில் தான் எடுத்துக்கொண்டார். இப்போ ரெண்டு செய்திகள் சொல்லியிருக்கிறேன். Periyar பணம் கொடுத்தார், கீழே உட்கார வைத்தார்கள். கலைஞர் கோட்டம் கட்டினார், உள்ளே விடவில்லை. இந்த கலையரங்கத்தை இந்த கல்லூரிக்கென்று விழா நடத்துவதற்கு ஏதுமில்லை என்று பேராசிரியர் வாசுதேவன் சொன்னார், முதல்வர் சொன்னார், சங்கர் நாராயணன் சொன்னார், மற்றவர்கள் எல்லாம் சொன்னார்கள். விழா நடத்துவதற்கு இடம் கிடையாது, பந்தல் போட வசதி கிடையாது, மழை வந்தால் அவ்வளவுதான் என்று இருந்த நிலையில் இந்த கல்லூரிக்கு இன்றியமையாதது இது என்று பேராசிரியர் செல்லப்பா, நாங்கள் எல்லாம் செந்தில் போன்றவர்களாம் ஒன்று கூடி இந்த கலையரங்கத்தை அன்றைக்கு எனக்கு வாய்ப்பு இருந்த காரணத்தால், அதுவும் நான் மாநிலங்களவை உறுப்பினர் என்ற வகையில் நான் இந்த கட்டடத்திற்கு பணம் கொடுத்து கட்டி முடித்து இதற்கு மேல் பராமரிப்பெல்லாம் எங்களுடைய சொந்த செலவில் செய்து இன்றும் நாங்கள் தான் பராமரிக்கிறோம். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் குறிப்பிடத்தக்கவர்கள், அவர்களுடைய பணி மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால், இந்த கொரோனாவுக்கு முன்னால் இந்த கல்லூரியின் பொன்விழா ஆண்டு வந்தது. பொன்விழா என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகள் நிறைவு. கல்லூரியின் சார்பில் விழா நடத்தவில்லை. முன்னாள் மாணவர்கள் நடத்தலாம், இது நம்முடைய கல்லூரி ஆயிற்றே, பொன்விழா ஆண்டாயிற்றே என்று நாங்கள் எல்லாம் முயற்சி எடுத்து ஐயா வீரமணி அவர்கள், அண்ணன் துரைமுருகன் அவர்கள், தொல் திருமாவளவன், கிருஷ்ணசாமி, வானதி சீனிவாசன், இன்னும் இப்படி பல கட்சிகளை சார்ந்தவர்கள், லியோனி பட்டிமன்றம் என்றெல்லாம் ஏற்பாடு செய்த போது அன்றைக்கு இருந்த நிர்வாகம் அதற்கு அனுமதி தரவில்லை. அடுத்த நீதிமன்றத்திலே நாங்கள் உத்தரவு பெற்று வந்தபோது, கவனியுங்கள், இந்த கலையரங்கத்தை பூட்டி வைத்துக் கொண்டு சாவி தரவில்லை. Periyar பணம் கொடுத்தவரை கீழே உட்கார வைத்தார்கள், கலைஞர் கோட்டம் கட்டியவரை தொலைவில் நிறுத்தி வைத்தார்கள், இந்த கலையரங்கத்தை கட்டியவரிடம் சாவி கொடுக்க மறுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பாருங்கள் இந்த அரங்கத்தை.
இவ்வளவு பேர் வருவார்கள் என்று வருவார்களா என்று நேற்றிரவு கூட நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்தோம். இந்நாள் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் சொன்னோம், தம்பி வாருங்கள், எங்களோடு இருங்கள், எங்களோடு உணவருந்துங்கள், நீங்களும் நாளைக்கு முன்னாள் மாணவர்களாவீர்கள், இந்த மண்ணை மறந்து விடாதீர்கள். நம்முடைய அப்பன் பாட்டனுக்கெல்லாம் கல்வி என்பதே இல்லை என்று மறுக்கப்பட்ட குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு நாம் எல்லாம் எம்ஏ பிஎல் பட்டதாரிகள், நீதிபதிகள், போலீஸ் அதிகாரிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று வந்திருக்கிறோம் என்றால் அத்தனைக்கும் காரணம் பெரியாரும் இந்த கல்லூரியும் மட்டுமே. அதனால் இதற்கு நீங்கள் மறவாமல் வர வேண்டும், நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அந்த தம்பிமார்கள் எல்லாம் உற்சாகமாக கலந்து கொள்கிறார்கள். அவருடைய இந்த கூச்சலை எல்லாம் சிலர் வேண்டாம் என்றார்கள். நான் அதையெல்லாம் தவறு என்று சொல்வதில்லை. அதை செஞ்சாதான் நீங்க மாணவர்கள். அங்கிருந்து தானே இங்க வந்திருக்கோம். அவரும் அப்படிதான், அவர் இன்னும் அப்படிதான். அதனால உங்களுடைய ஒத்துழைப்பு நீங்கள் வாருங்கள் என்றோம். அதை விட முன்னாள் மாணவர்கள் நிறைய பேர், நான் வந்தப்போ மேடைக்கு வந்தப்போ பார்த்தேன், திரும்பி அவங்கள்ட்ட போய் இனி மதிய நேரம் தான் பேசணும். மதிய நேரம் உணவு முடிந்தவுடன் விளையாட்டு போட்டிகள் இருக்கு, அப்புறம் சாயங்காலம் இசை நிகழ்ச்சி இருக்கு. அதுல அந்த கச்சேரி நடத்த வர யாரா இருந்தாலும் சொல்லிவிடுவோம், ரெண்டு பாட்டு தான் ஐயா உங்களுக்கு, அப்புறம் நீ போயிட வேண்டியது, இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் விட்டுட்டு முழுசா நாங்க தான் கச்சேரியை நடத்துவோம் அப்படின்ற ஒப்பந்தத்துல தான் அவங்கள கூப்பிடுறது. அதுதான் எங்களுடைய உச்சக்கட்டம். இப்போ என்னுடைய மகள்லாம் கூட வந்திருக்காங்க, அதுக்காக வந்திருக்காங்க, பல பேர் அதற்காக வந்திருக்காங்க. அது மாதிரி இன்றைய பொழுது போயிட்டு நான் முடிகிறப்ப பசுமை நிறைந்த நினைவுகளேன்னு பாடு கண்ணீரோடு கட்டிப்பிடித்து அடுத்த ஆண்டு மீண்டும் சந்திக்க வேண்டும், எண்ணிக்கை குறையாமல் என்ற எண்ணத்துடன் தான் போகிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு பேரை மூணு பேரை தொலைத்து விட்டு தான் வந்து நிற்கிறோம். அது இயற்கையின் காரணத்தினால். தவறாமல் இதற்கு வரக்கூடிய பல தோழர்கள் இல்லை. அதுவும் எங்கள் நெஞ்சுக்கு நெருங்கியவர்கள். இந்த கல்லூரியில ஒரு காலத்திலே அவர்களைப் போல கதாநாயகனை போல் வலம் வந்தவர்கள் யாரும் இல்லை என்றவர்கள் எல்லாம் இப்போ இல்லை. அதனால தயவு செஞ்சு அடுத்த ஆண்டு வாங்க வாங்கன்னு சொல்லி இப்ப நிறைய பேர் குடும்பத்தோட வந்திருக்காங்க. அதனால தான் சொன்னேன், நான் இந்த விழால என்னதோ நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா என் மனசெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, இங்க படித்த நாட்கள், பின்னர் நாம் நாடாளுமன்றத்திற்கு சென்று நான் அங்க கூட இந்த கல்லூரியை பற்றி சொல்லுகிறேன், இங்க அங்க கூட போய் நான் இந்த கல்லூரியை சொல்றேன். I got admission here as M A student only backward quota, under backward quota, backward community. நான் லயோலாவிலையும் கிறிஸ்டியன் காலேஜ்லையும் கிடைக்குமான்னு தடுமாறிக்கிட்டு இருந்தப்ப கூப்பிட்டு ஆல்ரெடி அப்பல நீ வா இங்கே படிங்க, நீங்களாம் மிஸ்சிவ ஸ்டூடெண்ட், ஆனால் வெரி பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே படிங்கன்னு சொல்லி எம்ஏ படிக்க வாய்ப்பு கொடுத்ததுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐநா சபை வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். பெரும்பாலும் இங்கே இருக்க யார் வீட்லையுமே யாருமே இதுக்கு முன்னாடி காலேஜில் கால் வச்சே இருக்க மாட்டாங்க. நல்லா கையை தூக்குங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி யாராவது குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி யாருமே படிக்கலைங்கிறவங்க கை தூக்குங்க. காலேஜுக்கே போய் கிட்டத்தட்ட பாதி முக்காசி கை ஒசந்துரும். இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல இருந்து யாருமே காலேஜுக்கு போகலன்னா எத்தனை பேர் கை தூக்குங்க? படிக்கல காலேஜுக்கு போய். புரியலன்னு நினைக்கிறேன் நான் கேட்கறது.
உங்க வீட்டில அதுக்கு முன்னாடி என்ன இருப்பான், ஃபர்ஸ்ட் நீங்க தான் காலேஜுக்கு போனீங்க அப்படின்ற மாதிரி இருக்க ஆட்கள். அதுக்கு முன்னாடி யாரும் படிக்கல அப்படின்னா நம்ம எல்லாம் அப்படிதான். அதில் காரணம் வந்து இதுலையும் யோசிச்சுட்டே சில பேர் என்னன்னு புரியாம உட்கார்ந்துருக்காங்க. அதனால பெரியாருங்கிறவர் ஒரு மனிதன் அல்ல, அவர் ஒரு தத்துவம் என்பதில் நம்முடைய விடிவு, அவருடைய பிறப்பாலும் உழைப்பாலும் தான் விடிவு காலம். அந்த நன்றி உணர்ச்சி, அதுக்கு சரியான விருந்தினர் இவர் தான். அதனால தான் அவரை நாங்கள் கூப்பிட்டோம். அவர் பெரிய மனசு பண்ணி உடனே இசைவு தெரிவித்தார். அதில் அவரோட கோஆப்ரேஷன் எனக்கு சில பேர் ரொம்ப நெருக்கம், நான் அட்வான்டேஜ் எடுத்துக்குவேன். அவர்கிட்ட நான் கொஞ்சம், நாங்கள் ரொம்ப ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல மரியாதையோட பழகிக்கிறவங்க. அதனால நான் கொஞ்சம் அவருடைய விருப்பம் எப்படின்னு கேட்டு கேட்டு பார்த்து இப்போ என்ன பண்ண போறாருன்னு கேட்டிங்கன்னா, இதை முடிச்சுட்டு நான் இரவே சென்னைக்கு போகணுங்கிறதுனால சாலை வழியாக காரில் போகிறார். ரொம்ப சிரமமான வேலை, ரோட் டிராவல்லாம் இப்போ வந்து ரொம்ப எரிச்சல் விட்டுவதாக இருக்கும். ஆனால் நமக்காக வந்துட்டு அவர் இங்கேருந்து காரிலேயே சென்னைக்கு போறாருனாக்க நம்ம எல்லாரும் அவருக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். வந்திருக்கிறவர் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் மட்டுமல்ல, Periyar என்ற சிந்தனையை நெஞ்சிலே தாங்கி அவருடைய உணர்வுகளோடு கொள்கைகளோடு நடைபோடுகிற ஒரு சுயமரியாதைக்காரர், நமக்கெல்லாம் ரொம்ப வேண்டியவர், நம்முடைய விருந்தினர். நான் இந்த முக்கியமானதை சொன்னதுக்கு காரணம், இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அவமானம் என்பது சகித்து கொள்ள வேண்டியது என்ற Periyar முத முத சொல்லிக் கொடுத்தார். பொது வாழ்க்கைக்கு வர விரும்புகிற யாராக இருந்தாலும் முதல்ல மான அவமானத்தை மறந்துடணும் அப்படின்னார். அதில் தான் அவர் கீழே உட்கார்ந்து காமிச்சாரு. கலைஞர் அங்கே வராமையே செஞ்சாரு. நாங்கள் போராடி இங்கே நடத்த முடியாமல் ஒருத்தரையா கூட்டிகிட்டு வந்து இந்த அரங்கத்தில் ஒரு முப்பது பேரை சேர்க்கறதுக்கு அன்னைக்கு படாத பாடுபட்டோம். பெரிய பெரிய தலைவர்களாக வந்திருந்தாங்க, முப்பது பேரை சேர்க்கறதுக்கு. ஆனால் இன்னைக்கு வந்திருக்க முன்னாள் மாணவர்களை ஐநூற்றி ஐம்பது பேர், இன்னாள் மாணவர்கள் அப்படியே உற்சாகமாக இருந்தாங்க. அவங்க அப்படிதான் இருப்பாங்க, இருக்கட்டும். ஆனால் அரங்கம் நிரம்பி ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. சாப்பாட்டு நேரம்னு போயிருக்காங்க. ஆனால் அவர் பாருங்க, சாப்பாடு ஒன்றுமே சாப்பிடல. அதை தான் கவனிக்கணும். கேட்க வர்ற நமக்கு சாப்பாட்டு நேரம் நிரம்ப வந்துருச்சு. நம்மளை கௌரவிக்க வந்திருக்கிற விருந்தினர் இவ்வளவு நேரமாகி நமக்காண்டி எதுவும் சாப்பிடாம இருக்காருனாக்க தமிழன் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு உதாரண தமிழன் அவர். அதனால்தான் அவரை புரட்சி தமிழன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். நான் அதுதான் நினைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான்லாம் போற கூட்டங்கள்ல அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நம்ம நிலைமை வேற, அவங்க நிலைமை வேற. சினிமாக்காரங்களெல்லாம் அப்படியே தாங்கிட்டு தான் நிற்பாங்க, எல்லாம் பக்கத்துலேயே நின்றுட்டு அப்படி தலையசைச்சா என்ன வேணுமா இங்கிட்டுனாக்க என்னம்பாங்க, அப்படியே அந்த மாதிரி சுகமா இருக்கிற கூட்ட இடத்துல அந்த பெரியாருங்கிற அந்த ஒரு பெரிய அந்த தலைவனுக்காக வேண்டி கருப்பு சட்டையும் போட்டுக்கிட்டு வந்து சாப்பாட்டு வேலையெல்லாம் கடந்து ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்காருன்னா it's a great day, we are thankful sir.
எனக்கு வந்து அவர் மேலே இருந்த மரியாதை ரொம்ப கூடிருச்சு. மரியாதைங்கிறத விட பிரியம் ரொம்ப கூடிருச்சு. மரியாதை எப்பொழுதுமே உண்டு, பிரியம் இன்னும் அதிகமாயிருச்சு. எனக்கு நான் இந்த நிகழ்ச்சிங்கிறப்ப உணர்ச்சி பூர்வமாக தான் நிற்கிறது வழக்கம். இப்போ உங்களுடைய நடவடிக்கைகள் எனக்கு ரொம்ப நெகிழ்வூட்டுவதாக இருக்கிறது. அதனால் என்னுடைய தோழர்கள் அனைவரின் சார்பாக, இந்த கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த காத்திருப்புக்கும் எங்களுக்காக வந்ததற்கும் சிறப்பித்ததற்கும் நன்றி கூறி, இன்னும் நாங்கள் நிறைய இது மாதிரி செய்வோம். இந்த கல்லூரியில் படித்தவங்க நிறைய பேர் புகழ்பெற்று விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இப்போ படிக்கிற பிள்ளைங்களும் வந்து எதிர்காலத்தில் இந்திய நாட்டில் குறிப்பிடத்தக்கவர்களாக வரப்ப நான் Periyar காலேஜ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். இந்த காலேஜுக்கு பேர் Periyar EVR college. ஆனால் படித்தவங்க இப்போ கூட ஒருத்தர் பேசினார், நம்ம எங்கள் தோழர் தான் எஸ்பி, சில பேர் ஆசிரியர்களாக பண்ணாங்க. எங்கே எங்கே வேலை பார்த்தீங்க, எங்கே படிச்சீங்க? EVR college, EVR காலேஜும்பாங்க. இந்த கே கே நகர், டி நகர் மாதிரி, தியாகராய நகர், டி நகரான மாதிரி. அதனால் நான் என்னன்னு பண்ணி பார்த்தேன், முடியல. அப்புறம் இப்போ முதலமைச்சர் இவர் தளபதி ஸ்டாலின் வந்த உடனே இதை சொன்ன, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். நீங்கள் இந்த ஈவிஆருங்கிறத எடுத்துட்டு தந்தை பெரியார் கல்லூரின்னு பேர் வச்சு கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ இதை தெரிஞ்ச ஐயா வீரமணி என்னை கூப்பிட்டாரு, வேணாம் சிவா, நீங்கள் வந்து Periyar கல்லூரின்னு வைக்க சொல்லுங்க. ஏன் ஏன்னு கேட்டேன். டிபி காலேஜ்னு ஆக்கிடுவாங்கன்னாரு. ஆனால் அதுக்குள்ள ஜீவோ போட்டு ஆர்டர் வந்துருச்சு. என்னன்னு, தந்தை பெரியார் கல்லூரின்னு இப்போ இந்த கல்லூரியுடைய பெயர் அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டு விட்டது என்பதை நான் தோழர்களுக்கு சொல்றேன். Periyar EVR college அல்ல, இதெல்லாம் மாற்றம். நாடாளுமன்றத்தில் இப்போ ஒரு, அதை நான் அவருக்கு தகவலுக்காண்டி சொல்றேன், ஏன்னா அவருக்கு தான் இதெல்லாம் தெரியணும். அங்கேயும் போய் சுயமரியாதை எப்படி காப்பாற்றணும்னு. ஒரு அமைச்சரோ ஒரு எம்பியோ ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யணும்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா, I beg to lay on the table. இது வந்து ஒரு கன்வென்ஷன் டேர்ம், அப்படிதான் அச்சடிச்சு வரும். I beg to lay on the table. நான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த துணை குடியரசு, நான் இப்போ இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன், இருபது வருஷமா நான் மாநிலங்களவையில் இருக்கேன்ல, பல குடியரசு துணை குடியரசு தலைவர் நான் பார்த்தேன். என்ன சார் இது பெக்குன்னு சொல்லிட்டு நல்லா இல்லைங்களே, so what, it is a British legacy அப்படின்ட்டு விட்டாங்க. சில பேர் அப்படியே விட்டாங்க. வெங்கையா நாயுடு வந்தோன்னு சொன்னேன், என்னங்க இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நீங்களாவது என்ன பண்ணலான்னாரு. அந்த பெக்குங்கிறத எடுத்துருங்க சார். உடனே உத்தரவு போட்டாரு. இப்ப பார்லிமெண்ட்ல மந்திரியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் I lay on I raise to lay on the table, அவ்வளவுதான். இந்த பெக்குங்கிறத எடுத்தாச்சு. ஏன் போய் கெஞ்சிக்கிட்டு அப்படி. அடுத்து நாங்கெல்லாம் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், யாருக்குனாக்கா செக்ரட்டரி ஜெனரலுக்கு தான் address. Secretary general is a supreme of the secretariat, but எங்களுக்கு அவர் ஆபீசர், அவ்வளவுதான். நாங்க தான் அங்க சுப்ரீம், மெம்பர்ஸ் தான் சுப்ரீம். நாங்க எழுதுற நோட்டீஸ்ல கீழே யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி, இந்த ஸ்கூல்ல எல்லாம் எதுவும் இல்ல, அது மாதிரி யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி இருந்துச்சு. மறுபடியும் போனேன், என்னங்க why should I be faithful to an officer?
That to our officer. என்ன என்னங்க பண்ணோன்னாரு, யுவர் சின்சியர்லின்னு போடுங்கன்னு சொன்னேன். மாத்தியாச்சு. அப்பதான் ஒருத்தர் ஏங்க உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் தோணுது அப்படின்னு குஜராத்தில், அதான் குஜராத் கன்சிடர் கவனிச்சுங்க, குஜராத் ஐயா மோடி அவர்களுடைய மாநிலத்திலேருந்து வந்த ஒருத்தர் காங்கிரஸ் காரர், அது ஏன்னா உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் தோணுது, இந்த பெக்குங்கிறது உறுத்துது, ஃபெய்த்ஃபுல்லுங்கிறது கஷ்டமா இருக்குன்னாரு. We are all Periyar's product அப்படின்னு. எங்களுக்கு சோத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம், உயிரை விட மானம் தான் முக்கியம். எதை இழந்தாலும் தன்மானத்தை இழக்க மாட்டோம், தலை தாழ மாட்டோம், தலை தாழ்ந்து வாழ வேண்டிய அவசியம் இருந்தால் வாழ மாட்டோம். இதுதான் அவர் கொள்கை. அப்படி தலை தாழாமல் வாழ்வதற்கு என்ன செய்யணும்னா எதை வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற பயிற்சியும் பெற்றிருக்கோம். அது அங்க இருக்கவங்களுக்கு தெரியும், இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கும் தெரியும். ஸோ இதை அவங்களுக்கு தகவலாக சொல்லிட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நீங்க இவ்வளவு சிரமத்துக்கு இடையில இவ்வளவு நேரம் காத்திருந்த மாதிரி கொஞ்சம் எல்லாத்துக்கும் உற்சாகமா நீங்க கொஞ்சம் பேச வேண்டும் என்று கட்டப்பாவை அழைக்கிறேன்.
திரு செந்தில்ராஜன் சார் அவர்களே மற்றும் பிற நண்பர்களே, பேராசிரியர் பெருமக்களே, ஓய்வு பெற்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த.